வணக்கம். இன்னைக்கு வந்து தாசாணி முத்திரைன்னு பார்க்க போகிறோம். இந்த தாசாணி முத்திரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆள்காட்டி விரலை வச்சு வலது கை ஆள்காட்டி விரல் நீட்டி வச்சுக்கிட்டு இடது கையால் 4 விரலால் ஹோல்டு பண்ணிக்கிட்டு கட்டை விரலை மேலே வச்சுக்கிறோம். இந்த மாதிரி வச்சுக்கிறோம். அதாவது இப்படி வச்சுக்கிட்டு 4 விரலால் இப்படி ஹோல்டு பண்ணி இந்த கட்டை விரலை மேலே வச்சுக்கிறோம். இப்படி வச்சு பிடிச்சிக்கிறோம் மறைச்சி. இப்படி பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இப்படி மடங்கி இருக்கணும். இப்படி மடங்கி இப்படி இருக்கணும். கீழே வலது கை இப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்து நெஞ்சுக்கு நேராக அப்படி வச்சுட்டு அப்படியே உட்காந்து போகிறீங்க. கண்ணை மூடி அமைதியாக நீங்கள் வந்து உட்காந்துக்கணும். இந்த ஆள்காட்டி விரலுக்கு குருவின் தன்மை வந்து இருக்கும். அதுபோக உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த ஆள்காட்டி விரல் வந்து வேலை செய்யும். வாசனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆள்காட்டி விரல் வந்து அதிகமாக இருக்கும், சிறப்பாக வந்து இருக்கும். உணர்வு, அதுக்கப்புறம் குருவோடைய ஆதிக்கம். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த சக்கரை வந்து உங்களுக்கு அநாகதா சக்கரம். அதை இப்படி ஹோல்ட் பண்ணி நீங்கள் இப்படி பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணணும்னா, நீல கலர் இருக்கு இல்லையா, அந்த நீல கலர் வந்து உடல் முழுக்க பரவி பயணம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கணும். உங்களுடைய மனசில் ஏதாவது ரெண்டு விதமாக நினைக்கலாம். வெறும் பாசிட்டிவாக மட்டும் நினச்சிக்கலாம், நெகட்டிவாக நினச்சி நினைக்கலாம். மனசில் வந்து அதிகமான கவலை துக்கம்லாம் இருக்குதுன்னா அதை பூரா அப்படியே நினச்சிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாறுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த விரலை அப்படியே பிடிச்சிக்கிட்டு நீங்கள் நினைக்க தொடங்கலாம். கலரில் அந்த ஒளியெல்லாம் பரவணுன்னேவோ ஒரு லேசான ஒரு குளிர்ச்சி தெரிய ஆரம்பிக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து உடம்புல தெரிய தொடங்கும். அப்படி தெரிஞ்ச உடனே இந்த தியானம் வந்து முடிஞ்சிருச்சு. எடுத்து கண்ணு திறந்து எடுத்துட்டு இடது கை கட்ட வரல வலது கையை வச்சு அதே மாதிரி லைட்டாக பிடிச்சிடுங்க. சும்மா பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் முடிச்சிடலாம். ஸோ ஒரு உடம்புல வந்து அந்த உணர்வு தெரிஞ்ச உடனே நீங்கள் இந்த முத்திரையை எடுத்துட்டு இடது கை கட்ட வரல பிடிச்சி நீங்கள் வச்சுக்கிறீங்க. சரிங்களா? இதில் 3 நிமிஷம் தெரிஞ்சாலும் ஓகே, இல்லை 5 நிமிஷம் தெரிஞ்சாலும் ஓகே. எப்போ அந்த உணர்வு தெரியுதோ உணர்வு தெரிஞ்ச உடனே தியானம் வந்து முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இதுதான் வந்து தாசாணி முத்திரை அப்படிங்கிற பயிற்சி செய்யக்கூடிய விஷயம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பயிற்சி பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.